Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் மதுரை மேலூர் திருமோகூர் சக்கரத்தாழ்வாருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். திருமோகூர் சக்கரத்தாழ்வார் அற்புதமான ஸ்தலம், அற்புதமான சுவாமி, சங்கடங்களை எல்லாம் தீர்ப்பவர், எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான மூர்த்தி. இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாச வருஷம் ஆடி மாதம் மூன்றாம் நாள். இன்று மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிஷம் வரை நவமி திதி உள்ளது. அதன் பின்னர் தசமி திதி உள்ளது. இன்று அதிகாலை ஒரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிஷம் வரை அஸ்வினி நட்சத்திரமும் அதன் பின்னர் பரணி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை ஒரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிஷம் வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று உத்தரம் மற்றும் ஹஸ்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை உள்ளது. மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, யோகமான நாள். யோகம்னா அது பெரிய அதிர்ஷ்டம்னு இல்லை, சின்ன சின்ன விஷயங்களில் கூட உங்களுக்கு ஒரு ஒரு ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாளாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போகிறீங்க, அந்த விஷயம் நாலு தடவை போனால் தான் நடக்கும்னா ரெண்டு தடவையில் கூட உங்களுக்கு அது நடப்பதற்கான சான்சஸ் இருந்தால் அது வந்து நடந்ததுன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு யோகம் தான். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். விவசாயிகளுக்கு அருமையான நாள். பெண்களுக்கு வீட்டில் நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவம் கிடைக்கக்கூடிய நாள். அதே மாதிரி ரீசெண்டாக திருமணமான பெண்களுக்கு கர்ப்பமாவதற்கான வாய்ப்புகள் உள்ள வாரமாக இந்த நாள் இந்த வாரம் இருக்குது. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அஞ்சனை மைந்தனுடைய வழிபாடு அற்புதமாக பலனை உங்களுக்கு தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
ரிஷப ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். இந்த விஷயத்தை நான் பண்ணியே ஆவேன் அப்படின்னு சொல்லி களத்தில் இறங்கியிருப்பீங்க. தடை தாமதம் வந்தால் கூட சாதிச்சு காட்டுவீங்க. சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். உங்களுடைய டார்கெட்டெல்லாம் அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். வெளிநாட்டில் போய் நான் வேலை பார்க்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் ப்ரோக்ரஸ் இருக்கும். வீட்டிலே இருந்த குழப்பங்கள் குறையும். அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். வீட்டில் உள்ள பெரியவங்களுடைய ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிலருக்கு எதிர்பாராத மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மிதுனம் ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நாள். ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும். அது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். வீட்டில் உள்ளவங்களுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. பிள்ளைகள் கேட்கக்கூடிய விஷயங்களை பண்ணி கொடுப்பீங்க. அதே மாதிரி சேவிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற திங்கிங் தாட்லாம் வரும். அது சம்மந்தமான விஷயங்களில் சில ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுப்பீங்க. மளிகை வியாபாரம் செய்பவர்கள், க்ராசரி பிஸ்னஸ், பெட்டி கடை வச்சுருக்கிறவங்க, நடைபாதை வியாபாரம், பிளாட்ஃபார்ம் பிஸ்னஸ், பிளாட்ஃபார்மில் கடை வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கும் நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கடகராசி என்பர்களே, கோபத்தை குறைக்க வேண்டிய நாள். கோபப்படுறதுக்கும் ரீசன் இருக்கணும். சின்ன விஷயம், அல்ப விஷயத்துக்கெல்லாம் கோபப்பட்டால் அதுக்கு வேல்யூ இருக்காது. அதை புரிஞ்சு நடந்துக்கிறது நல்லது. பெண்களுக்கு தன்னம்பிக்கை வளரும். மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். நான் இந்த கோவிலுக்கு போகணும், கும்பிடணும், அந்த கோவிலில் போய் அந்த சாமி கும்பிடணும் அப்படி மாதிரி பிளான் பண்ணிப்பீங்க. ஒரு ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் அது சம்மந்தமான விஷயத்துக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு பணிச்சுமை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
சிம்மம் ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த சில தடைகள் தாமதங்கள் எல்லாம் சிலருக்கு நீங்கும். உங்களுடைய தசா தசா புத்தி நல்லா இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு கல்யாணத்துக்கு நம்ம ஜாதகம் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம்னா உங்களுக்கு அனுகூலமான காலமாக இருந்தால் தான் நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் அந்த வரன் பார்க்குற விஷயம் சக்ஸஸாக நடக்கும். அனுகூலம் இல்லாத காலத்தில் என்ன தான் வரன் பார்த்தாலும் எத்தனை வரன் பார்த்தாலும் அது சக்ஸஸாக இருக்காது. அதனால் அது ரொம்ப முக்கியம். விவசாயிகளுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும், சமாளிச்சிருவீங்க. ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்ப சுவாமி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. கன்னிராசி அன்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டில் இருக்கிறவங்களோட கொஞ்சம் அனுசரணையாக போகணும். கோவப்பட்டு பேசுகிறாதீங்க. பெரியவங்களுடன் எந்த மோதல் போக்கும் வேண்டாம். அதே மாதிரி காசு பணம் மணி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, டாக்குமெண்ட்ஸில் மற்றவங்களுக்காக விட்னஸ் சைன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் வந்து சேரும். அதெல்லாம் நல்லத்துக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போக வேண்டிய நாள். மாணவர்கள் படிப்பிலே அக்கறை தேவை, கூடுதல் உழைப்பு தேவை. என்னதான் நம்ம எஃபர்ட் போட்டாலும் மார்க் வரமாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு மனசில் ஓடும். வரும் நாட்களில் நிலைமை மாறும். தன்னம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு வரவேண்டிய பணபாக்கியங்களை இழுபறி நிலைமை இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிரைவிங் பண்ணும் பொழுது டிரைவராக இருப்பவர்கள் கவனமாக டிரைவ் பண்ண வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சங்கடங்களை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. துலாம் ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சி இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். வெறும் அதிர்ஷ்டத்தை நம்பி இருந்தால் அது பர்மனெண்ட்டாக இருக்காது. மாணவர்கள், குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். இது மாதிரி படித்து முடித்தாச்சு, வேலை தேடுறேன், எத்தனையோ இன்டர்வியூ அட்டன் பண்ணியாச்சு, மனம் தளர வேண்டாம். நிச்சயமாக நல்ல செய்தி சீக்கிரமாக வந்து சேரும். அதே மாதிரி உங்கள் ஸ்கில்லை வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது எப்போவுமே நல்லது. எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கலாம், இல்லை எக்ஸ்ட்ரா ஒரு கோர்ஸ் படிக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கவனம் செலுத்துறது நல்லது. பெண்களுக்கு இனிமையான நாள். காதலர்களுக்கு காதல் வந்து சக்ஸஸாக இருக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு.
விருச்சிக ராசி அன்பர்களே, பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. ஃபைனான்ஸ் தொழில் செய்கிறவங்க, வட்டிக்கு பணம் கொடுப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மாதிரி கடன் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். இஎம்ஐ கட்டுறதுக்கு சில பேருக்கு பிரச்சனைகள் வரும். ஆனால் ஏதோ ரூபத்தில் ஆண்டவர் உங்களை காப்பாற்றுவார். ஏதோ ரூபத்தில் கட்டிடுவீங்க. சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் துறையில் பணியாற்றுபவர்கள், அந்த ஜாபில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிபிஓ, கால் சென்டர், டெலிகாம் செக்டரில் இருக்கிறவங்களுக்கும் அனுகூலமான நாளாக இருக்கும். பெண்களுக்கு காதல் கைகூடும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. தனுசு ராசி அன்பர்களே, நிறைவான நாள். ஒரு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இந்த விஷயத்தை நான் பண்ணேன், எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது அப்படிங்கிறது இருக்கும். திருப்தி தான் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேருக்கு எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் திருப்திங்கிறது இருக்காது. இல்லை எவ்வளோ தான் அச்சீவ் பண்ணாலும் திருப்தி இருக்காது. ஆனால் அதுக்கு மேலே அச்சீவ் பண்ணணும், அதுக்கு மேலே சம்பாதிக்கணும் இருக்கணுமே தவிர, ஆனால் சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது இருக்கணும். இல்லைன்னா வாழ்க்கை வந்து ஒரு மாதிரி போயிடும். விவசாயிகளுக்கு அனுகூலமான நாள். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். சகோதர வழியிலே நன்மை உண்டு. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் சேல் பண்ணுபவர்கள், ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், கோல்டு சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிரா தேவி வழிபாடு. உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மகர ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்பு இருந்தால் தான் வாழ்க்கையில் உயர முடியும். அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பி இருக்க முடியாது. சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு எப்போ தான் அதிர்ஷ்டம் வரும்னு உழைச்சிட்ருங்க, முயற்சி பண்ணுங்க, நிச்சயமாக அதிர்ஷ்டம் உங்களை தேடி தானாகவே வரும். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. நண்பர்கள் வழியாலும் உங்களுக்கு சில ஆதாயங்கள் கிடைக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே ரிசர்ச் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், மெடிக்கல் ரிசர்ச், சயின்டிஃபிக் ரிசர்ச் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாளாக இருக்கும். ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கும்பராசி அன்பர்களே, காரிய வெற்றியை தரக்கூடிய நாள். நல்ல விஷயங்கள் நடக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். அது சம்பந்தமான டிஸ்கஷன்ஸ், பேச்சுவார்த்தையிலெல்லாம் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். கலைஞர்களுக்கு வரவேண்டிய பணபாக்கியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். சமூகத்திலே சிலருக்கு நல்ல பெயர் கிடைக்கும். நல்ல பெயர் கிடைக்கிறங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெறணும்னா சமூகத்திலேயும் நமக்கு நல்ல பேர் கிடைக்கணும்.
அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். கட்சி தலைமையிடம் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, சூழ்நிலை அமையும். அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. லாயராக, அட்வொகேட்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக உள்ளது. மாணவர்கள், குறிப்பாக லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. மீன ராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டிய நாள். எல்லா விஷயத்துக்கும் கோபப்பட்டால் அர்த்தம் கிடையாது, கோபத்துக்கு மரியாதையும் கிடையாது. எங்கே கோபத்தை காட்டணுமோ அங்கே காட்டணும். பப்ளிக் பிளேஸ், பொது இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ஓவர் ஸ்பீட் வேண்டாம். சிலருக்கு வாகனத்தை மாற்றும் யோகம் உண்டு. விவசாயிகளுக்கு லாபம் குறைவாக கிடைக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சம்மந்தமான டிஸ்கஷன்ஸில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு ப்ரோக்ரஸ் உங்களுக்கு இருக்கும். ஃபஸ்ட்டு கல்யாணம் தான் நமக்கு சக்ஸஸாக நடக்கல, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். அது சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். காதலர்களுக்கு காதல் இனிக்கும். பெண்களுக்கு முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். ஒரு எலக்ட்ரானிக் கேஜெட் வாங்கணும் அப்படின்னு இருப்பவர்கள் அது சம்மந்தமான விஷயங்களில் நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு ஃபோன் வாங்குறதோ, ஒரு டிவி வாங்குறதோ, இல்லை ஒரு சார்ஜர் வாங்குறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி வழிபாடு, விநாயகப் பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. நன்றி, வணக்கம்.